ராஜாதிராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட இரண்டாம் புலிகேசி வருகிறார், வருகிறார், வருகிறார்.
என்ன என்ன இது? மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையிலே உறக்கம். இரவு முதல் செல்போனில் TikTok, PUBG, free fire விளையாடிவிட்டு இங்கு வந்து உறக்கமா? மாடையா, ஒழுங்காக வேலையை பார்.
பாய். வீடியோ வீடியோ மிஸ் யூடியூப்ல போகிறது இருக்காங்க நோந்து.
மன்னித்து விடுங்கள் மன்னா. இது எப்படி உங்களுக்கு தெரியும் மன்னா?
அதைத்தான் நானும் விளையாடுகிறேன் மங்குனி அமைச்சரே.
ம்ம், நாடு நல்லா உருப்படும். வணக்கம் மன்னா. மன்னித்து விடுங்கள் மன்னா. தூசு.
என்னது ஜூஸா?
இல்லைங்கள் மன்னா, தூசு.
தூசா? அமருங்கள் அமருங்கள். ஆஹா ஓஹோ. சரி அமைச்சர்களே, இன்று என்ன விவாதம்?
வணக்கம் மன்னா. நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுகிறது.
தலைவிரித்து ஆடினால் என்ன, இழுத்து கட்டிவிட வேண்டியதுதானே? சரி சரி, அப்படி என்ன பிரச்சனை?
முதலாவது கொசு தொல்லை. அடுத்தது தண்ணீர்.
விவசாயம், விலைவாசி ஏற்றம்,
பெண்கள் மீது வன்கொடுமை.
நம் நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகளா? அமைச்சர்களே, முதலாவதாக கொசு தொல்லை ஒழிப்பதற்கு கூறுங்கள் உங்கள் கருத்தை.
மன்னா, கொசு கடிக்க வரும்போது ஓடி ஒளிந்தால் தான் என்ன?
அப்படியே உன்னை ஒரு பானையில் அடைத்து வைத்தால் என்ன?
மன்னா, கொசுவை பிடித்து நசுக்கி விட்டால் என்ன?
அப்படியே உன்னையும் நசுக்கினால் என்ன?
மன்னா மன்னா, கொசுவை அறைந்தால் தான் என்ன?
அப்படியே உன்னையும் மறைந்தால் என்ன?
ஓ, அருமை அருமை. மன்னா, கொசுவை அறை பூட்டி வைத்தால் என்ன?
அப்படியே உன்னையும் ஒரு அறையில் பூட்டி வைத்தால் தான் என்ன?
ஆஹா, அருமை அருமை.
ஓஹோ,
அமைச்சர்களே, கொசுவை ஒழிப்பதற்காக வழிகள் கேட்டால் வளர்ப்பதற்கு வழி சொல்கிறீர்களா? யார் அங்கே? யார் அங்கே?
அம்மாடியா.
வணக்கம் மன்னா.
அழைத்து வாருங்க தெனாலிராமனை.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
இதெல்லாம் நடிச்சானா?
தெனாலிராமன் வருகிறார் வருகிறார் வருகிறார்.
வணக்கம் மன்னா, தாங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம்?
ஆறுங்க தெனாலிராமன், நம் நாட்டில் கொசு தொல்லை அதிகமாகிவிட்டது. அதை ஒழிப்பதற்காக கூறுங்கள் உங்கள் கருத்தை.
மன்னா, வீட்டின் அருகாமையில் குப்பை கொட்டாமலும் தண்ணீர் தேங்காமலும் பார்த்து கொள்ளவும். மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா?
நீயும் அமைச்சர் அல்லவா, சற்றே யோசிக்க வேண்டும். ஆ, இப்படி செய்தால் என்ன? வீட்டில் அருகாமையில் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு அன்லிமிட்டெட் டேட்டாவுடன் போர் ஜி இலவசமாக வழங்கப்படும் என்று கூறினால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
வணக்கம் அண்ணா. பக்கத்து நாட்டு மன்னர் உங்களை விளையாட அழைக்கிறார்.
ஆ
எங்கேடா?
ஓ செல்போனிலே.
எங்கே? குடு குடு.
ஓ இந்தாங்க, ஃப்ரீ ஃபயர் விளையாட அழைக்கிறார். ம், ம், நாடு நல்லா உருப்படும்.
வணக்கம் மன்னா. பக்கத்து நாட்டு பக்கத்து நாட்டிலிருந்து டுபாகூர் செல்போன் கம்பெனியில் உரிமையாளர் வந்திருக்கிறார்.
விளையாட கூட நிம்மதி இல்லை. வர சொல், வர சொல்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
பக்கத்து நாட்டு டுபாகோ செல்போன் கம்பெனியில் உரிமையாளர் வருகிறார் வருகிறார் வருகிறார். வணக்கம் அண்ணா.
வாருங்கள் வாருங்கள். சூடாக என்ன சாப்பிடுறீர்கள்?
ஒன்றும் வேணாம்.
தாங்கள் வந்ததின் நோக்கம்?
எங்கள் டுபாக்கூர் கம்பெனியின் சிக்ஸ் ஜி மொபைலை உங்கள் நாட்டில் அறிமுகப்படுத்த பர்மிஷன் வேண்டும்.
என்னது சிக்ஸ் ஜியா? டேய்
நீங்க எதை வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால்
எனக்கு புரிகிறது மன்னா, உங்களுக்கு சேர வேண்டிய கமிஷன் சரியாக வந்து சேரும்.
நன்றி.
Thank you.
என்னடா?
மன்னா மன்னா, என் மகளின் பரிதாப நிலையை பாருங்கள் மன்னா.
என்ன ஆயிடுச்சு இவளுக்கு? கையில் செல்போன் இல்லாமல் செல்போன் இருப்பது போல் பார்த்து கொண்டிருக்கிறார்.
என் மகளின் பரிதாப நிலை ஏன் கேட்கிறீர்கள்? இரவும் பகலும் ஓய்வு இல்லாமல் செல்போன்ல விளையாடிய இவர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளது மன்னா.
இருக்கிற பிரச்சனை போதாதா? இதுவே ஒரு புது பிரச்சனையா? அமைச்சர்களை இந்த செல்போனை ஒழிப்பதற்காக வழிகள் தான் என்ன?
அண்ணா, இலவசமாக வழங்கும் இன்டர்நெட் கட் செய்தால் என்ன?
அப்படியே உன்னை துரத்தி விட்டால் என்ன?
ஆஹா, ஓ, அருமை அருமை.
மன்னா, செல்போனை பிடுங்கி குப்பையில் போட்டால் என்ன?
அப்படி உன்னை வாரி குப்பையில் போட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
மன்னா, உங்களால் செல்போன் இல்லாமல்
முடியுமா?
கடினம்தான்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
யார் அங்கே? யார் அங்கே?
வணக்கம் மன்னா.
அழைத்து வாருங்க தெனாலிராமனை.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
அப்படியே ஆகட்டும்.
ஏன் தென்னாலிராமன், நாங்களே கருத்து சொல்கிறோமே.
உங்கள் கருத்தா? ஆகவா, அது சிந்திக்க அல்ல சிரிக்க.
அப்படி என்ன தெனாலிராமனுக்கு புலமை?
மன்னராரை என்னே கேள்வி கேட்கிறாயா? தெனாலிராமனிடம் பத்து கேள்விகள் கேட்போம், பதில் கூறிவிட்டால் அவரே அறிவு சார்ந்த புலவர் என்று ஒப்புக்கொள்ளலாமா?
அப்படியே ஆகட்டும் மன்னா.
தெனாலிராமன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
மீண்டும் பிரச்சனையா? மீண்டும் பிரச்சனையா? வந்துட்டாயா? வந்துட்டா. மன்னா, தாங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம்?
பாருங்க தெனாலிராமன், இப்பொழுது உங்கள் புலமையை நேசிக்க பத்து கேள்விகள் கேட்க போகிறேன். பதில் கூறிவிட்டால் நீங்களே அறிவு சார்ந்த புலவர்.
ஹா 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 ஹா.
ஏன் தெனாலிராமன் சிரிக்கிறாய்?
ஒன்றுமில்லை மன்னா.
அமைச்சர்களே, கேள்வி நீங்க கேட்கிறீங்களா இல்ல நான் கேட்கட்டுமா?
நீங்களே கேளுங்கள் மன்னா.
பிரிக்க முடியாதது,
கல்வியும் இன்னிசையும்,
பிரிக்க கூடாதது,
பெற்றோரும் இப்பள்ளியும்,
சேர்ந்து இருப்பது,
ஆசிரியரும் மாணவரும், வறுமையும் நோயும்,
சேராமல் இருப்பது, பார்க்க கூடாதது, பார்க்க கூடியது, அறிவுக்கு, கல்விக்கு, பள்ளிக்கு.
தொலைக்காட்சியும் தொலைபேசியும், மணற்கேணியும் டிஎன்எஸ்சி ஆப்பும், கல்வி, பள்ளி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி ஜாகிர் ஹுசைன்.
அமைச்சர்களே, இப்பொழுது புரிகிறதா?
புரிகிறது மன்னா. தெனாலிராமன் நீயே அறிவில் சிறந்தவர்.
தெனாலிராமா, நம் நாட்டில் இளைஞர்கள் செல்போனால் சீரழிகிறார்கள். அதிலிருந்து மீட்க ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
மன்னா, மாணவர்கள் மன்னா மாணவர்கள் தான் மிக முக்கியமானவர்கள். அவர்கள் தான் நம் எதிர்கால தூண்கள். முதலாவது, பெற்றோர்கள் தங்கள் செல்போனை குழந்தைகளுக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக, கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றலுடையவர்கள்.
ஆஹா,
எனவே பெற்றோர்கள் அதிக நேரம் தொலைக்காட்சியிடமும் தொலைபேசியிடமும் செலவழிக்காமல் தங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து உண்பது, பேசுவது, விளையாடுவதுமாக நேரத்தை செலவிட வேண்டும்.
அருமை,
தங்கள் குழந்தைகள் ஒரு மணி நேரமாவது போனில் விளையாடாமல் கண்டிப்பாக ஓடி ஆடி விளையாட வேண்டும்.
சூப்பர்.
இன்றைய சூழலில் போனில் இருப்பது கடினம்தான். உங்களால் முடியுமா மன்னா?
கண்டிப்பாக முடியாது. சபாஸ் சபாஸ் தெனாலிராமா, நீ என் கண்களை மட்டுமல்ல நம் நாட்டு மக்கள் கண்களையும் திறந்து விட்டாய். நம் நாட்டு மக்கள் தெனாலிராமன் சொன்னதை கடைபிடிக்க வேண்டும். செல்போனை தேவைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இதுவே கட்டளை, கட்டளை சாசனம்.
நல்ல ஒரு தீர்ப்பை சொன்னீர்கள் மன்னா.
யாரை கேட்டு நோண்டுற?
ஆஹா, ஓ.
ஆ, ஓ, அருமை அருமை.
நான் நல்லா பண்றேன், நீங்க நல்லா பண்றீங்கடா. இத்துடன் அவை கலைகிறது.
யூடியூப்ல போடுவாங்க ஆச்சி, யூடியூப்ல போடுவாங்க எல்லாமே. இப்ப எல்லாம் ஓடுவான போறேன். ஆ, எல்லாம் ஓடுவானோ.
நல்ல ஒரு தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.